அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இந்த இரண்டாம் நாள் தராவியை தொழுதுவிட்டு அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அடியார்களாக அல்லாஹ் நம்மை அமர் செய்திருக்கின்றார். அல்ஹம்துலில்லாஹ், தும்ம அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட திருவசனத்தில் அல்ஹம்துலில்லாஹ் ஹஜரத் இன்னையோட 3 ஜுசு முடிச்சிட்டாங்க. அதுலேயும் குறிப்பா சூரத்துல் பக்கராவை இன்னைக்கு நிறைவு செஞ்சிட்டாங்க. சூரத்துல் பக்கரா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு சின்ன ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. உசைது பின் ஹுதைர் என்ற ஒரு சஹாபி ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு நாள் அவங்களுடைய வீட்டில் வந்து இரவு நேரத்துல சூரத்துல் பக்கரா ஓதுறாங்க. ஒரு மக்ரிப் நேரம் அவங்க ஓதினே இருக்கிறாங்க. அவங்களுடைய குதிரை தொழுவத்தில் இருக்கக்கூடிய குதிரை என்ன செய்யுதுன்னா மிரளுது. சரி, குதிரை மிரளுதுன்னு கொஞ்ச நேரம் நிப்பாட்டுறாங்க. திருப்பவும் குதிரை என்ன செய்யுது, திருப்பி ஓட ஆரம்பிக்கிறாங்க. திரும்பவும் குதிரை மிரளுது. இப்படியே நிப்பாட்டுறாங்க. திருப்பி குதிரை அமைதியாயிடுது. எந்த அளவுக்குன்னா அந்த குதிரைக்கு பக்கத்துலதான் அந்த அவருடைய குழந்தை விளையாடி கொண்டிருக்கு. இவர் ஓத ஓத அந்த குதிரை மிரள மிரள நம்ம ஒரு வேளை ஓதிக்கிட்டே இருந்தோமா என்ன ஆயிடும், அந்த குதிரை நம்முடைய குழந்தைய மிதிச்சிடும் என்று பயந்து அவர் குழந்தையை தூக்குறதுக்கு வந்துட்டார். குழந்தையை தூக்குறதுக்காக வெளியே வந்தவர் குழந்தையை தூக்கிட்டு வானத்தை நோக்கி பார்க்கிறார். வானத்தை நோக்கி பார்க்கும்போது ஏதோ வெள்ளை கலர்ல லைட்டு போட்ட மாதிரி ஏதோ ஒரு உருவம் வந்து என்ன செய்யுது, அப்படி மறைஞ்சு போயிடுது. அவங்க பார்க்கறதுக்கு முன்னாடி மறையுது மேகத்துல. மறுநாள் காலையில பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த சஹாபி சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நேற்று இந்த மாதிரி நான் சூரத்துல் பக்கரா ஓதி கொண்டிருந்தேன், அந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடைபெற்றுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க அந்த சூறாவை நீங்க நிறுத்தாமல் ஓதி கொண்டிருந்தால், மறுநாள் காலை வரை நீங்கள் ஓதி இருந்தால், எது உங்களை விட்டு மறைந்ததோ அதை மற்ற ஏனைய மக்களும் அதை காலையில் பார்த்து இருப்பார்கள் என்பதாக பெருமானார் சொல்லிவிட்டு சொன்னார்கள். எந்த வீட்டில் சூரத்துல் பக்கரா ஓதப்படுகின்றதோ அந்த வீட்டில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துமார்கள், ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வந்து அவர்கள் ஓதுவதை கேட்கின்றார்கள் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். சூரத்துல் பக்கராவிற்கு ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்கின்றது.
நாம் இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த சூறாவை ஒவ்வொரு நாளும் நம்முடைய வீட்டில் மக்ரிப் பின்னாடி ஓத வேண்டும். பொதுவாகவே குர்ஆனை நாம் அதிகமாக ஓத வேண்டும். இந்த மாதத்தில் சொல்லப்படுகின்றது, ஒரு ஆலிம் ஒரு கிதாபில் சொல்லியிருக்கின்றார்கள், குர்ஆனில் 3,23,015 எழுத்துக்கள் இருக்கின்றது குர்ஆன்ல. நீங்க ரமலான் அல்லாத மாதத்துல வந்து ஒரு குர்ஆனை முழுசா நீங்க ஓதிட்டீங்கன்னா 32 லட்சம் நன்மை உங்களுக்கு கிடைக்கும். ஒரு குர்ஆனை ஒரு மனிதர் வந்து ரமலான் அல்லாத காலத்துல, ஏன்னா 1க்கு 10 தரான்ல, மஞ்சாபில் ஹசனத்தி பலவு அஷிர் அம்தாலிகா. ரமலான் அல்லாத காலத்துல நீங்க குர்ஆனை ஓதுனீங்கன்னா ஒரு எழுத்துக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், 10 நன்மையை தரான். அதே நீங்க ரமலான்ல ஓதுனீங்கன்னா அதுக்கு பல ஒரு நன்மைகள் அல்லாஹ் தரான். அப்ப ரமலான்ல ஒரு மனிதன் ஒரு குர்ஆனை முழுமையாக ஓதி முடிச்சிட்டான்னா அந்த மனிதனுக்கு பல கோடி நன்மைகள் கிடைக்கின்றன ஒரு குர்ஆனுக்கு, ஒரு குர்ஆனை ஓதுபவர்களுக்கு. அப்ப இந்த ரமலானுடைய மாதத்துல நாம குர்ஆனை எந்த அளவுக்கு ஓதணும்னா, இது அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, ஷஹ்ரு ரமலான் அல்லதி, இது சங்கை மிக்க ரமலானுடைய மாதம். அல்லதி எப்படிப்பட்ட அந்த மாதம்னா, உன்சில ஃபீஹில் குர்ஆன், அதுதான் இறக்கப்பட்டுச்சு, குர்ஆன் இறக்கப்பட்டுச்சுன்னு சொல்றான் அல்லாஹ் குர்ஆன். ஹுதல் லின்னாஸ் ஃபபையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், உங்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செஞ்சான், இந்த குர்ஆனை இறக்கி இருக்கின்றார். குர்ஆனை வந்து நாம கண்ணியப்படுத்தணும். இந்த மாதத்துலதான் நாங்க அதிகமா குர்ஆனை பொதுவாக எப்பயுமே கண்ணியப்படுத்துறோம். சொல்றோம் ஹதீஸ்ல வருதா இல்லையா, ஒரு எந்த மனிதன் குர்ஆனை நாங்க தன்னுடைய வாழ்க்கையில அதை எப்பயாவது எடுத்து ஓதிக்கிட்டே இருக்கிறான், இல்லைன்னா அந்த குர்ஆனுக்கு கண்ணியம் தரான்னா அந்த குர்ஆன் அந்த மனிதனுக்காக வேண்டி அவருடைய கபூர்ல வந்து என்ன செய்யறோம், அவனுக்கு வெளிச்சமாக வரும். எந்த குர்ஆனை வந்து எந்த மனிதன் மதிக்கலையோ, அதுக்கு முக்கியத்துவம் தரலையோ, அதை ஓதலையோ, அந்த மனிதனுக்கு என்ன, அந்த குர்ஆன் அல்லாஹ் அல்லாஹ் இந்த உலகத்திலேயே நடந்து போவதிலேயே எனக்கு இவன் தான் மோசமானவன், இவன் என்ன செய்யணுமோ செய்ய சொல்லி அந்த குர்ஆன் என்ன செய்யுது, பதிலாச்சு. இன்னைக்கு இந்த காலகட்டத்துல வீடுகள்ல குர்ஆன் இருக்குது, ஆனா அதை எடுத்து யாரும் ஓத மாட்டாங்க. கல்யாணத்துல பாத்தீங்கன்னா என்னங்க, 500 1000 ரூபாய் கொடுத்து குர்ஆனை தலையில வைப்பாங்க. அதோடு சரி எத்தனை பீரோல வைப்பாங்க, அதோடு முடிஞ்சு அந்த குர்ஆன் வெளியே வராது. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த குர்ஆன் எடுத்துன்னு வர்றாரு பள்ளிவாசலுக்கு. இது வீட்டுல யாரும் ஓதுல, பள்ளிவாசல்ல வச்சு அப்படின்னா இவனே வச்சுக்கிறாங்கன்னா பள்ளிவாசல் லைஃப்ல எழுதி வச்சிருக்கிறான். குர்ஆனை வீட்டுல ஓதணுன்றது அந்த காலத்துல ஒரு முறையா கல்யாணத்துல குர்ஆனை எது கொடுக்குறாங்க, வீட்டுக்கு வரக்கூடிய பெண் பிள்ளை மருமக வீட்டுல ஏன் செய்யணும், குர்ஆன் ஓதணுன்ற அடிப்படையில அது கொடுப்பாங்க. ஆனா இது எப்படி ஆயிடுச்சுன்னா சும்மா அது ஒரு சாயங்கம் ஆயிடுச்சு.
அந்த சாயங்காலம் எப்படி அதுவும் சும்மா இல்லை, அதுக்கு ஒரு பைசா கொடுப்பாங்க, ஒரு பணம் கொடுப்பாங்க. அந்த குரானை அவர் வாங்குவாரு, குரானை கொடுக்கறதுக்கு காசு கேட்பாங்க. ஒரு சாயங்கம் ஆயிடுச்சு. ஆனா அசல்படி பெரியார்கள் அதை எதுக்கு உருவாக்கணும்னா, குரானை அந்த பெண் வீட்டுல போய் ஓதணும் அப்படின்றத உருவாக்கணும். அன்னைக்கு அது என்னங்க பிதாத்துல போயிடுச்சு. எல்லாம் பாதுகாக்கணும். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய குரான் வந்து சாதாரணமான வேதம் கிடையாது. அதை பார்த்தா நம்மளுக்கு மகிழ்ச்சி வந்துடணும். நாங்க குல் பிஃபதுலில்லாஹி வ பிரஹ்மதிஹி ஃபலிதாலிக ஃபல்யஃப்ரஹு, இது என் அல்லாஹ்வுடைய அருள் கூட, இதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷம் வரணும்னு சொல்றாங்க. உஸ்மான் அல்லாஹ் சொல்றாங்க, நாங்க உஸ்மான் அல்லாஹ் சொல்றாங்க, திருக்குர்ஆனை ஒரு நாள் நான் பார்க்காமல் கடப்பது, நாங்க எனக்கு கடந்து செல்வதை நான் ஒரு நாளும் விரும்ப மாட்டேன்னு சொல்றாங்க. ஒரு நாளைக்கு குர்ஆன்ல நான் கொஞ்சமாவது நான் ஓதிடுவேன்னு சொல்றாங்க உஸ்மான் அல்லாஹ். ஆனா இன்னைக்கு நாம குர்ஆனை எந்த அளவுக்கு ஓதுறோம், எந்த அளவுக்கு நம்ம உள்ளத்துல வச்சிருக்கிறோம். குர்ஆனை ஓதுறதுக்கு நேரம் நல்ல கிடையாது, எப்ப வேணாலும் ஓதலாம். குர்ஆனை ஓதுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம்லாம் கிடையாது. நம்மளுக்கு வாய் இருக்குது, ஒரு சூறா தெரியும், சூறா ஓதிக்கிட்டே இருக்கணும். பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தோட சமயத்தை கூட ஓதிக்கிட்டே இருப்பாங்க. அல் முஅவ்வதத்தைன், குல் சூரத்துல் இக்லாஸ், சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ், இந்த சூறாவை பெருமாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் ஓதிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி குர்ஆனை ஓதும் போது நம்ம எப்படி ஓதணும்னா சொல்றாங்க, குர்ஆனை நம்ம சுத்த பத்தமாக தான் குர்ஆனை தொடணும். லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹ்ஹரூன். நாங்க இந்த குர்ஆனை நம்ம தொடும்போது நாம ஒழுவோடு இருக்கணும். நாம நாங்க நஜீஸ் இல்லாம சுத்தமான முறையில இருக்கணும். நாங்க இன்னஹு லகுர்ஆனுன் கரீம், நிச்சயமாக இது குர்ஆன், சங்கைமிக்க குர்ஆன், ஃபீ கிதாபி மக்னூன், நாங்க பாதுகாக்கப்பட்ட வேதம். எப்படிப்பட்ட பாதுகாக்கப்பட்ட வேதம்? லா யமஸ்ஸுஹு, இதை யாருமே தொடாதீங்க, இல்லல் முத்தஹ்ஹரூன், தூய்மையானவர்கள் தவிர யாருமே செய்யக்கூடாது, குர்ஆனை தொடக்கூடாது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். குர்ஆனுக்கு அல்லாஹ் எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் தர்றான். குர்ஆன் ஒரு ஷிஃபா. நான் யா அய்யுஹன் நாஸ் கத் ஜாஅக்கும் ஷிஃபா, மனிதனுக்கு ஒரு ஷிஃபா இது. நீங்க குர்ஆன்ல எந்த ஆயத்தை ஓதி நீங்க தண்ணில ஊதி குடிச்சு பாருங்க, அதுல ஒரு ஷிஃபா இருக்கு. இதுதான் அதுதான் குறிப்பிட்ட சூறாக்கள்லாம் கிடையாது. குர்ஆன்ல நீங்க எந்த ஆயத்தை ஓதுனாலும் அது உங்களுக்கு ஷிஃபா தான். குறிப்பிட்ட இந்த சூறா ஓதுனாதான் ஷிஃபா அப்படின்லாம் கிடையாது. குர்ஆனே ஒரு மருந்துன்னு சொல்றாங்க பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட சங்கியான இந்த குர்ஆன் இறங்கின மாசம் இது. அந்த மாதத்துல நம்ம என்ன செய்யணும்? குர்ஆன் அதிகமாக ஓதணும். எந்த அளவுக்கு நம்ம குர்ஆன் ஓதணுமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நன்மைகள் என்னங்க பல மடங்கு கிடைக்கும். இந்த மாசத்துக்கும் நம்ம குர்ஆனை ஓதல, நம்ம நேரத்தை வீணாக்கி நம்ம குர்ஆனத்தை என்னங்க எதுக்கு டைம் கழிச்சுட்டு குர்ஆன் இப்ப கூட குர்ஆனை நம்ம ஓதலைன்னா நம்மளை விட இந்த உலகத்துல நஷ்டவாளிங்க யாருமே கிடையாது. நம்மளை விட இந்த உலகத்துல நஷ்டவாளிங்க யாரும் கிடையாது. நம்ம என்ன செய்யணும்? அப்புறம் குர்ஆன், குர்ஆன் உங்களுக்கு ரொம்ப லேசா கொடுத்துக்கிறான்ல, அந்த குர்ஆனை கொஞ்சமாவது ஓதுங்க. வரத்திலே குர்ஆனை தர்த்தீலா, குர்ஆன் அழகா ஓதுனே இருங்க. ஓதுலையா கொஞ்சம் திக்கி திக்கியாக ஓதுங்க, ஆனா குர்ஆனை ஓதுங்கன்னு சொல்றாங்க ஆயிஷா மாதா.
ஆக கண்ணியமிக்க சகோதரர்களே, குர்ஆன் இறங்கி இந்த மாதத்துல நாம் என்ன செய்யணும்? நோன்பு வைக்கிற எந்த அளவுக்கு நோன்புக்கு முக்கியத்துவம் தரோமோ அதை விட பன்மடங்கு இந்த நோன்பு வச்ச நிலைமையில குர்ஆனை நாம என்ன செய்யணும்? அதிகமாக ஓதும் பொழுது என்னங்க, அல்லாஹ் நம்மளோட நோன்பு என்ன செய்யறான், இன்னும் அந்த நோன்புக்குள்ள அந்த பிரதிபலித்த பலனை அல்லாஹ் நமக்கு இன்னும் அதிகப்படுத்தி தருவான். கண்ணியமிக்க சகோதரர்களே, அப்படிப்பட்ட அந்த குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடிய அந்த பாக்கியவான்களாக.